திரும்ப இப்படியே.
நீதான் நீதான் அண்ணாடியா கேட்டு.
ஒரு வேளை மனுஷனுக்கு சாப்பிடாத இருந்தாவே வெள வெளன்னு வரும். இவன் ஒரு வாரம் சொல்றான், நம்புறதுக்கு அர்த்தமா இது?
ஆமாம், கொல கொலன்னு வரும்.
உண்மையதாப்பா சொல்றேன்.
அம்மா பசிக்குதுமா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடு. ஒரு வாரம்லாம் சொல்லக்கூடாது, மூக்கு வெளியே குத்திடும் அப்படியே.
அம்மா பசிக்குதுமா, சோறு போடுங்கம்மா, பசிக்குதுமா, சாப்பிட்றோம்மா.
சாப்பாடு தானே, சாப்பாடு போட்டா சாப்பிட்றியா? சரி வேடா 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 கண்ணு சாப்பிட வேடா சாப்பிடுவா. சாப்பிட்டியா?
அம்மா அறுசுவை உணவு திருப்தியா இருந்ததுமா, நல்லா இருந்ததுமா, சாப்பிட்டாச்சுமா.
ஆ நல்லா இருந்ததா? சாப்பிட்டல? போ போ.
அம்மா
இங்க இருந்தா என் வீட்டுக்காரர் வருவாரு, உன்னை அடிச்சிடுவாருடா.
அம்மா நானும் சின்ன பையன்,
வீட்டுக்காரு தாலி கட்டி
ஆ
தனியா போக பயமா இருக்குதுமா,
வச்சுக்கிறாரு.
தனியா போவ அப்படின்னா
பயமா இருக்குது.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் என்ன ஆச்சு?
படுத்து தூங்கிட்டு காலையில போயிடுறோமா, இங்கேயே படுத்து தூங்கிட்டு காலையில போயிடுறோமா.
படுத்து தூங்கிட்டு பாப்ப. அப்படியா?
ஆமாம்மா,
சரி, குழந்தை பையன் தனியா போக பயப்படுறான். ஒட்டு தெரியல, அந்த பக்கமே படுத்துக்க, படுத்து தூங்கிட்டு போடா கண்ணு, போடா, போய் படுத்துக்க.
ஆகட்டும்மா.
படுத்துக்கடா எப்பா. எம்மாடி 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 எம்மாடி. குழந்தை வயிறார சாப்பிட்டான், தூக்கம் வந்துருச்சு, தூங்குறான், தூங்கட்டும், நம்ம படுத்து தூங்க போயம்மா. ஐயோ ஐயோ ஐயோ, பாத்தியா குழந்தைன்னு படுக்க வச்சா பக்கத்துல வந்து படுத்தது இல்லாத காலை போட்டு பத்தியா? டேய் முளைச்சு மூணு இடம் விடல, காலை பாரு நீ.
குழந்தை தூக்கத்தில் பேசிச்சுமா.
டேய் டேய் நல்லா ரோடு லோலர் மாதிரி விடுறான் பத்தியா? ஏய்
எமையாலோ பரமே.
ஆயிடுவேன் ஆயிடுவேன் ஆயிடுவேன்.
அவன் ஜாய் கொடுத்துக்கு ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறான், உன்னை படுக்க வச்சு அடிக்கிறான்.
இந்த பையன் படுத்து தூங்குது அம்மா, தூங்குது. வட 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 வட.
மனோவா உறங்கி விட்டான். இப்போ இந்த மரகத மாலை சென்று என்னுடைய தாயுடைய கழுத்தில் அணிவிக்க வேண்டும். என்னுடைய தாய் உயிரோடு பார்க்க வேண்டும். அம்மா வருகின்ற தாயை வருகின்றேன்.
ஐயா பாவி, என் கழுத்துல இந்த மாலையை காணுமாம்மா. இந்த பையன் படுத்திருந்தது அவனை காணோம், என் கழுத்துல இந்த மாலையை காணோம். ஒரு வேளை இந்த பையன் தான் எடுத்து போயிருப்பான். அதோ வர்றான். டாய் வராத வராத வராத.
ஆமா ஓடிக்கிறேன். ஆமா
ஏன்டா ஓடுற?
ஏப்பா ஓடி வரீங்க?
எதுக்காக ஓடுற?
பொழுது வெடிச்சு போச்சு, எழுது போறேன்.
அப்படியா?
ஆமாம்மா, ஒண்ணுமே இல்லம்மா.
ஏதோ மறைக்கிற என்ன? என் கழுத்துல இந்த மாலை காணோம்.
மாலையா?
மாலை உன்னை தவிர வேற யாரும் எடுக்கல.
அம்மா
குடி போட்டு நான் வச்சுக்கிறேன்.
திருட்டு மொழி.
இந்த மாலையா?
ஆமாண்டா மாலை இதுதான் என் மாலை.
அம்மா இந்த மாலை தானா
ஆமா கொடுடா மாலை கொடு.
கொடுக்கிற?
ஆ உக்காந்தா போட்டு வரியா?
உட்கார்ந்தா போட்டு வரமா, போட்டு வரமா. ஆமாம்மா.
ஏன் நின்னா போட மாட்டியா?
அம்மா நானும் சின்ன பையன், என்னை விட நீங்க உயரமா இருக்கீங்க, உட்கார்ந்தா போட்டு வரமா,
ஆ ஆ உட்காந்தா போடுவேன்.
சின்ன பையன் ஐத்தி ஆட்டாது, படுத்துக்கோ.
போட்டு வரமா, போட்டு விட்டுமா, போட்டு விட்டுமா.
பாட்டி
ஈச்சி ஈச்சி மறுபடியும் ஈச்சி.
விட்டாதா விட்டாதா.
காலை பிடிச்சி ஈச்சி.
ஆயிரத்தி ஐம்பது.
அம்மா நீ உயரமா இருக்கிறம்மா, நீ உக்காந்தா வர்ற நின்ன எனக்கு எட்டலம்மா
ஆனா
ஏய் ஆயிரத்தி ஐம்பது கொடு.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன், அந்த தேவடியா பையன், அந்த என் சக்காத்து பத்துது, அதை பாத்தி பாத்தி தூக்கம் அது இருக்குமோ?
உன்னாண்டே பில்லு வாங்கின்னு போதும்.
ஆ
ஓடுறான் பார். என்னது?
ராஜா, என்னப்பா ஏன் பதட்டமா இருக்க?
அம்மா அம்மா, மாலையை போட்ட உடனே
ஏய், என்ன தாத்தா
ஆய் என்னம்மா
இதே மாதிரி பத்து நாளைக்கு செய்யணும்.
ஏய், அம்மா யாருடி நீ?
அம்மா திருட்டு பையன், அந்த தேவடியா பையன் என் சக்காத்து பத்துது, உன்னை பாத்தி பாத்தி தூக்க அது நல்லா இருக்குமா?
ஏய்,
போடுமா ஜாட்டி எடுத்துக்கின்னு
மூடு வாயே. யாரு புள்ளைய பார்த்து திருட்டு புள்ளன்னு சொல்ற?
ஜாட்டி எடுத்துக்க.
அந்த பையன்
நீ பத்து வச்சிருப்ப திருட்டு புள்ள.
ஆ
திருட்டு புள்ளைய பேத்து வச்சிருக்கீங்க.
ஏய், நான் பத்து மாதம் சுமந்தெடுத்த பிள்ளடி, என் புள்ளி போய் திருட்டு புள்ளன்னு சொல்ற?
ஆ திருட்டு பிள்ளைவ என் காயத்துல இந்த மாலை திருடியாட்டா தேவடியா பையன், தேவடியா தேவடியா எப்படி சொல்றான்?
ஏய் ஏய், அப்படி போடுற வேண்டியதான் சொம்பாலி.
எப்படியா முண்டை
சரி
ஐயோ,
மாலி எடுத்து போனான்னு கத்திங்க அடுக்கிறிய.
உன்னை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கு.
என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எட்டு போன எனக்கு தெரியா?
அடி பாவி, அடி சதிகாரி, அடி ஆசக்காரி, அடி மோசக்காரி, அடி சண்டாளி, அடி மூதேவி, சத்திவடி செத்துருவடி.
வாழப்பாரு அவளுக்கு எவ்வளவு ஆகலாம். ஏய் ஏன் வீட்டு மாலைய ஏய் கூட்டு கூட்டு விளையாடு.
ஏய், வாய பத்தி பேசுன.
தாலி ஆடணும்.
தேவடியா குடி குடி கட்டி வச்சுக்கிறாவ. ஏய் மாலை
ஏய்,
ஆய்
மாலை மாலை.
அடி பாவி,
ஏய் திருட்டு பையா ஏண்டா அப்பா ஏய் வாடா நீ வாடி கேட்டு விடு பார்க்கலாம் வாடி.
ஏய், மரியாதை கட்டி கொடுக்கு. வாய் திறந்த ஒரு ஒரு
ஐயோ ஐயோ
போடு மூஞ்சில போடு.
வாய்.
ஏங்க யாரு தேங்க போடா.
ஏய்,
நில்லு.
எவனோ ஊர்ல யாவல் விட்டுட்டுக்கிறான், யாவல் விட்டுட்டுக்கிறான்.
டேய், இருவரும் என் பாதத்திலிருந்து பணிந்து விடு.
ஏய்
ஏய், கேட்டுக்கிட்டு தேவடியா காத்து
ஏய் இவ யார்? என் சக்காத்து முகமுடி போட்டுன்னு வந்துக்கிறான்.
ஒரு பவுடருனா மூஞ்சில இல்லாத கதா போர்.
ஏய் முகமுடி போட்டுன்னு வந்து ஏய் ஓ ஏ ஐ அது என் சக்காத்து அத நிக்கிறாள் பணம் மாற மாட்டான்.
ஆ ஆடி
ஏய், லைட் புடிங்கி மண்டை மேலே
ஏய்
ஏம்மா
அடிப்பேன்.
அவளுக்காக பறிஞ்சு வந்திருக்க நீ,
ஏம்மா,
டேய், அவள் எனது பிள்ளை அவள்.
நீ
அப்ப நாங்களா
அவளுக்காக பறிஞ்சு வந்திருக்க.
ஏய், நீயா கணக்கே கிடையாது.
நாங்களா நாங்க ஏம்மா ஏம்மா, அம்மா வர வந்துக்கிறா. எல்லாரையும் கவனிக்கிறியாமே.
ஆமா
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து எங்களை நாய்
<laughs>
அடே மனோரஞ்சிதம்,
வாய மூடு ஆளு பண்ணுங்க. ஏய் அவனுக்கா
நீ செய்த தவறன்றி என் பாதத்திலிருந்து பணிந்து விடு, உனக்கு உயிர்ப்பு தருக்கின்றேன்.
வாய மூடு, வாய மூடு.
டேய்
என்ன செஞ்ச நம்ம?
என்னாச்சு?
நான் ஒன்றும் செய்யவே இல்லையே.
ஏடி அதோ நிக்கிறாள என்
ஆ ஆ
ஏய் டேய் தேவடியா, டேய் ஹோட்டலில் சாப்பிட்டியா?
சக்காத்தி, அவளை குளத்துல பார்த்தேன்.
ஹோட்டல் இல்லையா? ஹோட்டலா? ஹோட்டல் இல்லையா?
வாயில் நுங்கு.
ஹோட்டலா?
அவனுக்காக பறிச்சு வச்சிருக்கேன். ஏய்
ஐயோ
ஐயோ நாய்க்கு நாய்க்கு நாத்தம் அடிக்குது.
சாணி மாடு, ஏய் சாணி மாடு, சாணி மாடு, சாணி அது சாணி.
பார், சாணிலாம் தூண்டுறேன். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துரு போற. போதும் போதும், ஐம்பது ரூபாய் சரியா போச்சு போட்டு.
ஏய் மனோ,
மனோ, நீ செய்த தவறன்றி என் பிள்ளை பாதத்திலிருந்து பணிந்து விடு.
என்ன செஞ்சான்?
மனோ என் பேரை சொல்றா பாத்தியா, எவ்வளவு தகரி இருக்கு அவளுக்கு.
அது என் மாப்பிள்ளை.
ஏமா அப்படி
ஏய் இந்த ஊர்ல மனோ மனோ மனோன்னு எத்தனை பேரு ஏகி கிடக்கு.
ஏய் இல்ல பணம் உள்ள வச்சுக்கிறியான்னு பார்த்தேன்.
யார்
மணி பாசு எங்க?
மணி பார்த்து தான் வரியா?
மணி பாத்து இல்ல, சுருக்கு பை தொங்குதான்னு பார்த்தேன்.
ஏய் எதுக்காக வந்திருக்க அந்த
சுருக்கு பை தொங்கல, பட்டா பட்டி தான் தொங்கி.
ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது
போட போட போடு. நாலுல இருந்து போட்டா மாட்டேன் நான்.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டா அவர் கிட்ட
மனோ,
அவளுக்காக பறிச்சு வந்திருக்கேன்.
நெருங்க மாட்டாருமா. ஏமா.
யாரு நீ? எதுக்காக?
நீ செய்த